simma rasi மற்றும் சிம்ம லக்னத்திற்கு rahu kethuடைய இறுதி கட்டம் மட்டும் அடித்து நொறுக்க போகும் சனி பகவானுடைய பெயர்ச்சி. ராசிக்கு 7ல இருக்காரு, அடுத்தது ராசிக்கு 8ல போக போறாரு. இதெல்லாம் தன்னுடைய வேலையை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிட்டாருங்க. எந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா வீரத்துக்கு பெயர் போன நீங்க இன்னைக்கு கலங்காத நாளே இல்லை, அழுகாத நாள் இல்லை. ஓகே, வாழ்றதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கும். பொதுவா ஏழரை சனியோட காலத்துல 12 ராசிக்கு 1ல ராசிக்கு 2ல வந்தா மட்டும்தான் பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஆனா இன்னைக்கெல்லாம் உங்களுக்கு விரய சனிக்கு ஈக்குவலான ஒரு விஷயங்கள் சிம்ம ராசியை பொறுத்தவரை சனீஸ்வர பகவானுடைய பார்வையில இருக்கிறதுனால 2 கடப்பாரை வச்சு நெஞ்சில குத்துனா எப்படி இருக்குங்க, அந்த அளவுக்கு மன வலி, வேதனைகள், கஷ்டங்கள், தாங்க முடியாத சூழ்நிலைகளை உங்களை கடந்துட்டு இருக்கு. வாய் சாமர்த்தியத்தால வெற்றி, உறுதி உறுதின்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே சாதுரியமான பேச்சு. நம்ம இதெல்லாம் சொல்றோம். ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு வழியில என்னுடைய ராசி ஜர்க் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ராசியை சனி பாக்குறதுனால கஷ்டத்திலேயே வாழ்ற மாதிரி இருக்குங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பாசிட்டிவ் அப்படிங்கிறது நடக்கவே மாட்டேங்குதுங்க. எல்லாமே அனுபவ அறிவு ரொம்ப அதிகமாக இருக்கு. வெளியே என்ன பேசுறாங்க உங்களை பத்தி, இவங்களா தனக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா 1000 கஷ்டத்தை வச்சாலுமே வெளியே தெரியாத மாதிரி சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களுடைய சுயநிலை மத்தவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியாது. இவன் ஒரு சுயநலவாதி, சிரிக்கிறாங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவன்லாம் உங்க மேல துளியுமே ஒரு நல்ல எண்ணங்களே இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை. எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போறான் பாரு, கவலையோட இருக்கிறான், நேத்து தான் காசு இல்லை காசு இல்லைன்னு சொன்னாங்க, இன்னைக்கு எப்படி துணி வாங்கி போட்டுட்டு போறாங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்ற அளவுக்கு இருக்காங்க. ஆனாலும் யாருமே தொட முடியாத உயரத்துலதான் இன்னைக்கு உங்களுக்கு சூரிய பகவான் வச்சிருக்காரு உங்களோட ராசிநாதன். ஆனா சுத்தி இருக்கவங்க 1000 பேர் மத்தியில வந்து உங்களை வச்சிருந்தாலும், 1000 பேர் குறை சொல்லக்கூடிய நபர்கள் மத்தியில வச்சிருந்தாலுமே மனதார யாருக்குமே கெடுதலா நினைக்க மாட்டீங்க. எக்ஸாம்பிள் பர்சன், சிம்மமே எக்ஸாம்பிள் தாங்க. வாழ்க்கையில அடுத்தவனை நம்ம இருந்தோமா வாழ்ந்தோமா போனோமா அப்படின்லாம் இருக்கக்கூடாது. யாராவது ஒருத்தரை உயர்த்திட்டு போகணும், நம்மளுடைய குடும்பத்தை உயர்த்திட்டு போகணும், நம்மளுடைய வம்சாவளியை உயர்த்திட்டு போகணும் அப்படிங்கிறத கடுமையா போராடக்கூடிய ராசி. அப்போ போராடக்கூடிய எனக்கு வாழ்க்கையில நல்ல பலன் வரணும் இல்லைங்க, கிடைக்கணும் இல்லைங்க. சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க, கடவுள் தட்டி கொண்டு வந்து கையில கொடுத்துட்டு போறாரு. சும்மா ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட ஜீரோவா வந்தாங்க, இன்னைக்கு அவங்க பாருங்க என்னை விட அதிகமா சம்பாரிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய ஏற்றத்தையும் இறக்கத்தையும், ஏற்றங்க எங்கெங்க இருக்கு, இறக்கம் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு நீங்க வருத்தப்படுறது எனக்கு கேக்குது. இருந்தாலும் மத்தவங்க மாதிரி ஏமாத்தக்கூடாது, பொய் பேசி ஃப்ராடு பண்ணி ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கேன். ஒருவேளை இந்த மாதிரி இருக்கிறதுனாலதான் சனி பகவானுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி கூட எண்ணங்கள் நிறைய வாட்டி உங்களுக்கு தோணுது. டிசப்பாயின்மெண்ட்டே தொடர்ந்து நடந்துட்டே இருந்தா எந்த அளவுக்கு அப்ப மன உளைச்சல நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு யோசிச்சிருப்பீங்க. அவ்வளவு மனவலி, அவ்வளவு வேதனைகள், எவ்வளோடா இவ்வளோ அடி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி மனசு என்ன கல்லா அப்படிங்கிற கூட சில சமயம் யோசிச்சிருக்கீங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தோடைய மனசும் புத்தியும் உங்களை நினைச்சுதான் ஓடிட்டு இருக்கு. இவன் எப்படிடா இப்படி பொட்டி பாம்பா அடங்குனா, இந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாகவும் கம்பீரமாகவும் இருக்கக்கூடிய நபரை ரொம்பவே அமைதிப்படுத்திட்டாரா சனீஸ்வர பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்பவே அமைதிப்படுத்திட்டாரு. ஒரு சர்க்கிள் அப்படிங்கிறத பெருசா ஏற்படுத்தி கொடுத்துட்டாரு. என்னதான் இருந்தாலுமே ஒரு இருக்கக்கூடிய நிலையிலிருந்து கீழே இறக்கலையான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஆனா மனதளவுல பாதிப்பை அதிகபட்சமா பொட்டி பாம்பா இருக்கிறீங்க. சீரும் சிங்கமா இருந்த நீங்க எந்த ஒரு விஷயத்துலயும் காம்ப்ரமைஸ் பண்ணாம இருந்தக்கூடிய உங்களுக்கு இன்னைக்கு நல்லா சனீஸ்வர பகவான் இதான் வாழ்க்கை, இதுதான் இப்படி கஷ்டம், இவன் தான் உனக்கு வந்து கெடுதல் நினைக்கிறவன், இவன் தான் நல்லவன், இவன் தான் கெட்டவன், சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் கிட்ட இப்படி பழச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி 1000 வழியை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்காரு. அதே போல சனி பகவானை பேரை கேட்டாலே இன்னைக்கு நீங்க பயப்படாத நபர் இல்லை. இனி வந்து எப்படி இருக்க போகுதுங்க, ராசிக்கு அஷ்டமத்துல வேற சனி வரப்போகுதுங்க. இன்னைக்கு 7ல இருக்கும் போதே வந்து ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பை கொடுக்குது. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலுமே உதாரணத்துக்கு நம்ம குரு பகவானை பார்க்குறோம். குருவை பார்க்கும்போது நமக்கு எந்த ஒரு நெகட்டிவுமே தோணாது. ஆனால் சிம்மத்தை பொறுத்தவரையும் குரு மாதிரி ஒரு வழியை யாருமே கொடுக்க மாட்டாருங்க. அப்படியே சின்ன ஒரு ஊசியை குத்தி ஒரு வழியை கொடுப்பாரு. அந்த அளவுக்கு இருந்தாலும் குரு நல்லவர் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். அவரை நம்ம பார்க்கும்போது நம்ம நல்லா பார்த்து சாமி கும்பிட்றோம். ஆனால் சனீஸ்வர பகவானை பார்த்தாவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கள் வரும், இனம் புரியாத பயங்களை ஏற்படும். பாதத்தை மட்டும்தான் பார்த்து நம்ம சாமி கும்பிடுவோம். எப்பவுமே நேர்ல பார்க்கறதுக்கே ரொம்ப பயப்படுவோம். கண்ணுக்கு கண் சனீஸ்வர பகவானை பார்க்கறதுக்கு. ஏன்னா அவர் மட்டும்தான் நவகிரகத்துல ஈஸ்வரன் பட்டம் பெற்றவர். simma rasi மற்றும் சிம்ம லக்னத்துக்கு முக்கியமான 2 பொறுப்பு. வாழ்க்கையில எது முக்கியங்க? வேலை, உழைப்பு, வருமானம், திருமணம் சம்மந்தம். இந்த ரெண்டுமே சிம்மத்தை பொறுத்தவரை அவர் தான் வச்சிருக்காரு. அப்ப நீங்க யாரை வேணா கும்பிடுங்க, குரு கும்பிடுங்க, பாக்கியாதிபதி கும்பிடுங்க, மெயினான பிளானட் யாரு? இந்த ரெண்டு விஷயங்களும் உங்களோட வாழ்க்கைக்கு தேவைப்பட்ட அந்த ரெண்டையும் சனீஸ்வர பகவான் தான் ஆளுமை திறமையை வச்சிருக்காரு. அப்ப அந்த அளவுக்கு வந்து இருக்கக்கூடிய சனி பகவான் இன்னைக்கு ஒரு பாதகமான இடத்துல இருக்கிறதுனால மனதளவில உடலளவில போராட்டம். யோசிச்சு பாருங்க, மேண்டு எழ முடியலைங்க என்னால அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு விஷயங்களுமே வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு. இன்னைக்கெல்லாம் பாருங்க, தன்னுடைய நீச வீட்டை பாக்குறாரு. அந்த அளவுக்கு ஒரு மன உளைச்சல்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில ஒரு கொட்டுங்க. அது வந்து பாத்தீங்கன்னா சின்ன கொட்டு பெரிய கொட்டு, சின்ன விஷயங்கள் தப்பு பண்ணியிருந்தா சின்ன கொட்டு, பெரிய விஷயங்கள் தப்பு பண்ணியிருந்தா பெரிய கொட்டாயி அதுக்கப்புறம் நம்ம மீண்டு வெளியே வர முடியாத மாதிரி உட்கார வச்சிருப்பாரு. இது மாதிரி பல பலன்கள் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா சிம்மத்தை பொறுத்தவரை நடந்திருக்கு. எந்த ஒரு விஷயமுமே வந்து பாத்தீங்கன்னா அது நான் சுயநலவாதி இல்லைங்க, எல்லாருக்கும் நல்லதுதான் பண்றேன், இனி வரக்கூடிய காலங்களாவது வாழ்க்கை மாறப்போகுமா, இந்த கோடான கோடி நன்றி சனீஸ்வர பகவானுக்கு அப்படின்னு வணங்கிட்டு அவர் பாதம் போற்றி போற்றின்னு சொல்லி ராசிக்கு அஷ்டமத்துல பயிற்சி அடைய போறாரு. 2025ல எப்படி இருக்க போகுது இதனுடைய பயிற்சி பலன்கள் அப்படிங்கிறத முதல் முத்தான ஒரு 10 பலன்கள் எப்படி இருக்க போகுது. ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகும். சதா நேரம் சிந்திச்சுட்டே இருக்கீங்க. ஏறக்குறைய என்னுடைய குடும்பம் சார்ந்த சிந்தனை போய் இப்ப பேரம்பேத்தி காலம் வரையும் சிபிசிஐடி ரேஞ்சுக்கு நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த அளவுக்கு பாசத்திற்காக அடிமைப்பட்டு வாழ்ந்துட்டேமே. புத்திசாலித்தனமாக இருந்த நீங்க இன்னைக்கு எங்க சுத்தி வந்து பாத்தீங்கன்னா கெடுதல் தான் நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு சரியான அடி விழுந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா விழுந்திருக்கு. வாழ்க்கையில தரமான வந்து விஷயங்கள் எல்லாமே என்னுடைய கைமீறி போயிருச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்னதான் ஒரு அஷ்டமத்துல மறைஞ்சாலுமே இதுக்கு முன்னாடி இருந்ததை விட, அதாவது சனீஸ்வர பகவான் நம்ம ராசிக்கு 7ல போனாலும் ராசியை பாக்குறாரு. அப்ப கண்ட சனியோட சேர்ந்த சனீஸ்வர பகவான் நம்மளுடைய ராசியை பார்க்கறது நமக்கு மன வலி, மன வேதனைகள், மன வருத்தங்கள், அவமானங்கள், அடுத்தது பைசா பிரயோஜனம் இல்லாமல்லாம் இருக்கவன்லாம் நம்மளை வந்து பேசிட்டு போறது, அல்லது நம்மளை பத்தி பின்னாடி பேசுறது, 4 பேர் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி நிமிர்ந்து பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருமே இவனா அப்படின்னு பேசுற அளவுக்கு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. இதெல்லாமே படிப்படியா இனி வரக்கூடிய காலங்கள்ல நிச்சயமா குறையும். எப்படி மற்றவங்க பொறாமப்படக்கூடிய அளவுக்கு முன்னாடி இருந்தீங்களோ அதே அளவுக்கு ஒரு வளர்ச்சியை நிச்சயமா கொடுப்பாரு. ஆனா இப்ப இருக்கக்கூடிய ராசியில சனி பார்க்குற அளவுக்கு ராசிக்கு அஷ்டமத்துல போகும்போது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க மாட்டாரு. வீண் செலவு, விரைய செலவு, தண்ட செலவு இது எல்லாத்தையும் குறைச்சி இஎம்ஐ எல்லாமே கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. நிறைய வலி, வேதனைகள், கஷ்டங்கள், துக்கங்கள், அடுத்தவனை பார்த்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோர்ந்து போறது, அடுத்தவன் பேச்சாலேயே நீங்க ரொம்ப அமைதியாக போறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இனிமேல் விட்டு கொடுக்கறதுனால நம்ம கெட்டு போக மாட்டோம், பழைய மாதிரி நம்ம திரும்பி வந்துருவோம் அப்படின்னு சொல்றது நல்லது பண்றவங்களுக்கு நிச்சயமா சனீஸ்வர பகவான் ஒரு செல்ல பிள்ளை தான். அது யாரா இருந்தாலும் தன்னுடைய மடியில தூக்கி வச்சு எவ்வளோ விஷயங்கள் கஷ்டமான விஷயங்கள் இருந்தாலும் மடியில தூக்கி வச்சுட்டு இது பரவாயில்ல, இதைய பாரு, வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் உயரம், இதுதான் பள்ளம், இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி காப்பாற்றக்கூடிய ஒரே தெய்வம் வந்து சனீஸ்வர பகவான் தான். அதனால் அதை சொல்றதுக்காக தான் நமக்கு ஒரு 7.5 சனி ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதை அள்ளி கொடுப்பாரோ அடிச்சு நொறுக்குவாரோ நிச்சயமா உங்களுக்கு 1000 கேள்விகள் மனசுல இருந்தாலும் வர கஷ்டத்தை எல்லாமே பாடமாக இருக்கக்கூடிய ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுப்பாரு. இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இவன் வாழ்க்கை பாடத்தை உனக்கு தரப்போறான், இவன் உன்னைய ஏமாத்த போறான், மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல, உஷாரா இருந்துக்கோ, கூட பிறந்தவன் பந்தம் பாசத்துல இருந்தெல்லாம் விலகி உனக்குன்னு ஒரு ஆணி வேற வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்கோ, பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனமாக இரு இப்படிங்கிற பாடத்தை அள்ளி கொடுத்துருக்காரு. இப்பவே அள்ளி கொடுத்துருக்காரு.
இனி வரக்கூடிய காலங்கள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. தொழில் அப்படிங்கிறது நடத்தவே முடியலைங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. கடன்லேயே ஓடுற மாதிரி இருக்குதுங்க. இந்த தொழில்னால வந்து பார்த்தீங்கன்னா வீட்டையும் கவனிக்க முடியல. மனைவி ஒரு பக்கம் சண்டைகள், டெய்லி வீட்டுக்கு போனால் மன உளைச்சல் ஆகுது. பயப்படாத நாளே இல்லை. சில சமயம் பேசாமையே ரொம்ப ஒரு வாரம் 10 நாள் யார்கிட்டையுமே பேசாமையே இருந்துருவேங்க. அந்த அளவுக்கு மன உளைச்சல்களை அள்ளி கொடுக்குது. ஆனால் இனி வரக்கூடிய காலங்கள் மற்றவன் கண்ணு படுற அளவுக்கு இனி உங்களுடைய வாழ்க்கை தரத்தை சனீஸ்வர பகவான் நிச்சயமாக உயர்த்துவார். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வந்து அஷ்டமத்தில் போகிறாருன்னு பயப்படக்கூடாது. ராசிக்கு அஷ்டமத்தில் போய் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ பண வரவுகள் எனக்கு ரொம்ப பணத்தை தரவே மாட்டேங்கிறான். 8ஆம் இடத்துலேருந்து பார்க்கறதுனால எனக்கு பணத்தை தரவே மாட்டேங்கிறான். உங்களோட பணத்தை ஒருத்தன் வச்சுக்கிட்டு இல்லை உன்னால் பண்ண முடிஞ்சதை பண்ணு, இல்லை அப்புறம் தான் தருவேன், இப்புறம் தான் தருவேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு உங்கள் முன்னாடியே பண்ணிகிட்டு இருந்தோம் எல்லாமே. அப்பப்போ அந்தப்பா உன் பணம் வேண்டாம், உன் பணத்தை வாங்கிட்டு போனதுலேருந்து என்னுடைய வீட்டில் பிரச்சனைகள் அப்படின்னு திருப்பி ஓடி கொண்டு வந்து தரக்கூடிய காலங்கள். ஜர்க்கா இருந்த வாழ்க்கை, பயந்துட்டே இருந்த வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு நோக்கி கொண்டு போகக்கூடிய வேலையை நிச்சயமாக இந்த சனீஸ்வர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அஷ்டம சனி நினச்சி பயப்பட வேணாம். உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்ட லெவலில் கொண்டு போகக்கூடிய சனீஸ்வர பயிற்சியாக நீங்கள் நினச்சிக்கிட்டு இனி வரக்கூடிய காலத்தில் அவரை போய் நம்ம டெய்லி பார்க்கணுங்கிற அவசியமே இல்லை. நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே வழிபாடு பண்ணணும்னா நிச்சயமாக அவருக்கு கேட்கும். நல்லவங்களை அவர் கை விடவே மாட்டார், கை தூக்கி மட்டுமே தான் விடுவார். அப்போ யாரெல்லாம் பயந்துட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே இனி பயப்பட தேவையில்லை. அவர் பாதம் வணங்கி மற்றவங்களுக்கு எந்த ஒரு கெடுதலையுமே, யாருக்காக எந்த ஒரு கெடுதலையுமே அவர் பண்ணுவாரான்னு கேட்டிங்கன்னா பண்ண மாட்டார். யார் ஒருத்தர் அடுத்தவங்களை நம்பிக்கை துரோகங்கள் பண்ணுவது, அடுத்தவங்களை ஏமாத்துறது, அடுத்தவங்களுடைய தவறான விஷயத்தை வந்து பயன்படுத்துறது, இவங்க மட்டுமே சனீஸ்வர பகவானை மட்டும் பார்த்து பயந்தா போதும். மற்றவங்க பயப்படவே தேவையில்லை.